வணக்கம் நண்பர்களே. அக்டோபர் மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2025 Koothadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்கள் மரணமாகிவிட்டார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று நேற்றையிலிருந்து உலாவிக் கொண்டு வந்தது. அந்த செய்தி இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இன்றைய தகவலின்படி அவர்கள் உடல் நலமாக இருக்கிறார் என்று சொல்லித்தான் ஒரு தகவல் வருகிறது. இப்படி ஒரு பொய் செய்தி என்ற மாதிரி ஒரு அதிர்ச்சியான செய்தியாக இருந்தது. அதை பற்றிய ஒரு தகவல் ஒன்றை விரிவாக பார்க்கலாம். அடுத்த செய்தியாக வடக்கு பகுதி யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கிளிநொச்சி இந்த பகுதியெல்லாம் பாதாள உலக குழுவினருடைய தொடர்புகள் அங்கே இருக்கிறது என்று சொல்லியும் நீண்ட காலமாக போதைப் பொருட்களை எல்லாம் இந்த தென்பகுதியில் உள்ள பாதாள உலக குழுக்கள் பரிவர்த்தனை செய்து கொண்டிருந்தவர்கள் என்று சொல்லியும் இப்பொழுது இசாரா செவ்வந்தியினுடைய கைதுக்கு பிறகு நிறைய பேர் கைது செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இன்னும் கைது செய்யப்படுறதுக்கான ஆதாரங்கள் இருக்கிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அடுத்த செய்தியாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்ய போறோம் என்று சொல்லியிருக்கிறார். அது பற்றிய ஒரு பார்வை பார்க்கலாம். இன்னொரு செய்தி, ஜனாதிபதி அனுரகுமாரதிசநாயக்க ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். இனி வரும் காலங்களில் இலங்கையிலே ஒரு சட்டமூலங்கள் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்படுமாக இருந்தால் அந்த சட்டமூலங்களால் மக்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மக்களுடைய கரிசனையை கேட்டுக்கொண்டு மக்களுடைய கலந்துரையாடலை அது கிட்டத்தட்ட இந்த சுவிட்சர்லாந்தில் உள்ள போல ஒரு ரிஃபரண்டம் என்ற மாதிரி தான் அது வரும் போல இருக்கும். மக்களுடைய விருப்பு வெறுப்புகளை தெரிஞ்சு கொண்டுதான் ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு சட்டம் மூலம் நிறைவேற்றப்படும் என்று சொல்லி ஒரு செய்தி ஜனாதிபதி கூறியதாக ஒரு செய்தி வந்திருக்கிறது. இந்த 4 செய்திகளையும் இன்றைய செய்தியாக பார்க்கலாம். Koothadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள், ஒரு லைக் பண்ணி விடுங்கோ என்று கேட்டுக்கொண்டு இப்பொழுது செய்தியை பார்க்கலாம். நேற்றைய தினம் ஒரு பேஸ்புக் பதிவில் முன்ன நாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்கள் காலமாகிவிட்டார் என்று சொல்லி ஒரு செய்தி ஒன்று வந்தது. இது எனக்கு உடனடியாக உணர்ச்சி வசப்பட்டு அதை நான் சேவ் பண்ண விரும்ப இல்லை. இது சரிதானோ என்று சொல்லி ரெண்டு நண்பர்களுக்கு டெலிஃபோனில் தொடர்பு கொண்டு கேட்டு பார்த்தேன். அவர்கள் எழுச்சினும் என்னோட தெரியல என்று சொல்லி எனக்கும் ஒரு சந்தேகம் இருந்து உடனடியாக நான் என்ன செய்தேன், விக்கிபீடியாவில் சந்திரிகா அம்மையாருடைய பக்கத்தை போய் பார்த்தால் அதில் மாற்றம் ஏற்பட்டிருக்கும், அல்லது அது கூட ஒரு நாள் சென்று கூடி மாற்றம் செய்யக்கூடும், மாற்றம் ஏற்பட்டிருக்கும் என்று பார்த்தேன். அப்படி இல்லை, அவர்களுக்கு 80 வயது நடக்கிறது என்றதை உறுதிப்படுத்தி கொண்டேன். ஆனால் அவர்கள் இறந்து போனதுக்கான தகவல்கள் விக்கிபீடியாவிலே இருக்க இல்லை. இன்றைய வரைக்கும் பார்த்தால் அதுக்கு பிறகு நிறைய மரபு செய்திகள் வந்தது. சந்திரிகா அம்மையார் மரணமாகவில்லை, அவர் காலமாகவில்லை, அவர் உயிருடன் தான் இருக்கிறார் என்று சொல்லியும் இன்றைக்கு பார்த்தா ஒரு செய்தி ஒன்று வருகிறது. சந்திரிகா அம்மையார் வெளியில் வந்து தான் உயிருடன் இருக்கிறேன் என்றதை உறுதிப்படுத்தி இருக்கிறான்னு சொல்லி அது கூட இன்னும் உறுதியாக இல்லை.
இப்ப என்ன விஷயம் என்றால், அவர் இறந்துட்டார் என்று சொன்னால் உத்தியோகபூர்வமாக ஒரு தகவல் ஒன்று வந்ததுக்கு பிறகுதான் அந்த தகவலை பிரசுரிக்க வேணும். இது உணர்ச்சி வசப்பட்டு உடனடியாக கொண்டு போய் ஒரு உயிரோடு இருக்கிறாக்களை இறந்து போனது என்று சொல்லி என்ன மனநிலை என்று எனக்கு கண்டா தெரியல. எங்களுக்கு கொள்கை ரீதியாக எங்களுக்கும் சந்திரிகா அம்மையாருக்கும் கணக்கு இடைவெளி வேறுபாடுகள் அதுகள் எல்லாம் இருக்கும். அதுக்காக போய் ஒரு உயிரோட இருக்கிற ஆளை இறந்து போனார் என்று சொல்லிடலாம். 2 தரம் அந்த மனுஷி இந்த நாட்டின் ஜனாதிபதியாக இருந்திருக்கிறா, எங்களுக்கு எதிராக அரசியல் செய்திருக்கிறா, அது வேற. ஆனால் உடனே உயிரோட இருக்கும் பொழுதே இறந்து போனார் என்று சொல்லி தகவல்களை வெளியிடுற என்று சொன்னால் என்ன மனநிலை, எப்படியான இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் சரி மக்கள் சரி இப்படித்தான் உணர்வு மயமாக உணர்ச்சி வசப்பட்டு உடனடியாக செய்திகளை வெளியிடுறது நல்லதில்லை என்றதை மட்டும்தான் இந்த Kooththadiveddai தன்னுடைய கருத்தாக தெரிவித்துக் கொள்கிறது. அடுத்த செய்தியாக பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து தன்னுடைய பதவியை தன்னுடைய செயலாளர் கௌசல்யாவுக்கு வழங்கிவிட்டு தான் முற்று முழுதாக மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கான வேலை திட்டத்தை செய்ய போறேன்னு சொல்லி ஒரு தகவலை தன்னுடைய முகநூல் பக்கத்தில் தெரிவிச்சிருந்தார். ஒரு சிறிய வீடியோவும் அதில் போட்டிருந்தார், பார்க்கக்கூடிய இருந்தது. இது இது இவர் அது இதை போல பல தரம் சொல்லிட்டார். தனக்கு வழக்கு இருக்கிறது என்று சொல்லியும் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டி வரும் அல்லது பதவி இழக்க வேண்டி வரும் அப்படியான வழக்கை போட்டிருக்கணும். தான் வைத்திய அதிகாரியாக இருந்து கொண்டு தேர்தலில் நாமினேஷன் தாக்கல் செய்து தேர்தலில் நின்று வென்றதாக ஒரு வழக்கு கொண்டு இருந்து கொண்டிருக்குது. அந்த வழக்கில் சில பல என்னுடைய பதவி பறி போனால் அந்த பதவியை நான் கௌசல்யாவுக்கு வழங்கிவிட்டு நான் வேற வேலைகளை பார்ப்பேன், அரசியல் செய்து கொண்டிருப்பேன் என்று சொன்னவர். அதை விட சமீபத்தில் சொல்லியிருந்தார், தனக்கு மன வருத்தமாக இருக்குது, உடல் நலக்கோளாறாக இருக்கிறதுபடியால் நான் பதவியை ராஜினாமா செய்து கௌசல்யாவுக்கு வழங்கிட்டு நான் பேசாமல் இருக்க போறேன் என்ற மாதிரியும் சொல்லியிருந்தார். இது இன்றைக்கு நேற்றைக்கு இல்லை. அவர் வந்து தன் மீது மக்களுக்கு சில அபிப்பிராயங்கள் ஒரு இடைவெளி என்று ஏற்படுவதாக இருந்தால் அது தானாகத்தான் ஏதாவது பேசி தானாக ஏதாவது குளறுபடியான கதைகளை கதைச்சு அந்த கதையால் ஏதாவது பிரச்சனை வருமா இருந்து பிரச்சனை ஒன்று உருவாகிறது போல தெரிஞ்சால் உடனடியாக அவர் என்ன செய்கிறார் என்றால், செய்கிறது கூடுதலாக செய்கிறவர் தான் பதவியை ராஜினாமா செய்ய போறேன், எனக்கு விருப்பம் இல்லை, நான் அரசியல் இருந்து ஒதுங்க போறேன் இப்படியெல்லாம் சொல்றவர் இப்பொழுது சொன்னது எந்த அளவில் என்று தெரியல. இப்பொழுது ஐரோப்பாவில் வந்து பக்கத்து வீட்டுக்காரன் நன்றி சொல்லுங்கள் என்று சொன்னதெல்லாம் ஒரு கடுமையான ஒரு சொற்துணியாக ஏற்று மக்களால் பார்க்கப்பட்டது. மக்களுக்கு அவ்வளவு வெறுப்பையும் ஏற்படுத்தி அவ்வளவு கோபத்தையும் மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்குது. ஓரளவுக்கு அபிப்பிராயம் இருந்து கொண்டிருந்தவர் இவர் திருந்துவார், நல்லா வருவார் என்று நினைச்சு கொண்டிருந்தவர்களும் விட்டுட்டு வேணாம் என்று போகல என்ற அளவில் போயிட்டோம். ஆனாலும் அவர் வந்து அதை பற்றி கவலைப்பட்டதாகவே தெரியல. அர்ச்சுனா ராமநாதன் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. நேற்றைய தினம் பிராங்க்போர்ட்டில் போய் நின்று கொண்டு தான் வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறார். ஒரு சிலருக்கு கொஞ்சம் கவலைகள் வார நேரம் கொஞ்சம் இடைவெளி எடுத்து கொஞ்சம் அமைதியா இருப்பினும் அவர் அப்படி இருக்கிறது இல்லை. ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா அல்லது ஒரு நாளைக்கு 3 தரமாவது ஒரு ஒரு வீடியோக்களை போட்டு ஒரு ஒரு பதிவுகளையும் போட்டுக்கொண்டு இன்னும் உணர்ந்து கொள்ள முடியாத பதிவுகளாகத்தான் அவர் போட்டு கொண்டிருக்கிறார். சில பேரை தாக்குறதுக்காக அந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்றதை அதை மறக்க இல்லை, அவர் திருப்பி திருப்பி அதையே சொல்லி கொண்டிருக்கிற மாதிரி இருக்கிறதே பார்க்க அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத மாதிரி இருக்கு. இந்த நிலையில தான் இப்ப சொல்றார், தான் ராஜினாமா செய்து போட்டு தன்னுடைய பதவியை கௌசல்யாட்ட கொடுத்துட்டு தான் மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுறதுக்கு முயற்சி செய்ய போறேன் என்று சொல்லியிருக்கிறார். மாகாண சபையில் போட்டியிட்டு வெளில வேற தோற்பாரோ அது தெரிய இல்லை. ஆனால் இப்படி சொல்லியிருக்கிறார் என்றதை பார்க்கல ஏதோ ஒரு இடைவெளி மக்கள் மத்தியில வந்துட்டுது, அதை சரி கட்டுறதுக்கு இப்படி சொல்றாரோ தெரியாது என்றுதான் எண்ணக்கூடியதாக இருக்குது. அடுத்ததாக சமீபத்தில் இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டு கொழும்பில் கூட்டிக் கொண்டு போய் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அவர் போய் கடைசியாக நின்று இந்தியாவுக்கு போய் வெளிநாட்டுக்கு தப்பி சென்றது. அந்த இடத்துல அந்த நேரத்தில் புகலிடம் கொடுத்தது கிளிநொச்சி சாவகச்சேரி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுல இருந்து சாவகச்சேரியிலே ஒரு 10 பேருக்கிட்ட கைது செய்யப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லினோம். இன்னும் கைது செய்யப்படுறதுக்கு நிறைய இடங்கள் இருக்கிறது என்றும் சொல்லக்கூடியதாகத்தான் அறியக்கூடியதா இருக்கிறது. கிளிநொச்சியிலேயும் அப்படியான நிலை தோன்றுவதாகவும் சில பேர் சொல்லினோம். யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, சாவகச்சேரி போன்ற இடங்களில் இன்றைக்கு நேற்றில்லை, இது நீண்ட நாட்களுக்கு முதலே இந்த பாதாள உலக குழுக்களின் தொடர்பாடல் அந்த நேரத்திலேயே இங்கே இருந்திருக்கிறது. கிளிநொச்சி, சாவகச்சேரி, யாழ்ப்பாணத்தில் இருந்திருக்கிறது. பூதப்பொருள் வர்த்தகம் எல்லாம் அவர்களுடைய தொடர்போடு இங்கு நிறைய நடந்திருக்கிறது என்று சொல்லியும் இப்பொழுது இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட பிறகுதான் இப்படியான தொடர்புகள் யார் யார் என்று சொல்லி ஆட்கள் பிடிபட்டு கொண்டு வரியினம். நேற்று முன்தினம் சாவகச்சேரியில 10 பேர் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது கிளிநொச்சியிலேயும் நிறைய பேரை தேடுவதாகவும் அது ரகசியமாக போலீசார் தேடுதல் நடவடிக்கை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லியும் கிளிநொச்சியிலே நிறைய பேரை கைது செய்யப்படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் தென்படுவதாகவும் யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கிளிநொச்சியில் நிறைய பேர் இன்னும் கைதாகுவார்கள் என்ற செய்திதான் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்ததாக நேற்றைய முன்தினம் சுகததாச விளையாட்டு அரங்கிலே ஒரு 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 கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் பங்கு பெற்றிய ஜனாதிபதி ஒரு ஆசிரியர்களுக்கான ஒரு கூட்டமாக அந்த கூட்டம் இருந்தது. அந்த கூட்டத்தில் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கும் பொழுது அவர் சொல்றார், பாராளுமன்றத்தில் ஒரு சட்ட மூலத்தை நிறைவேற்றுவதாக இருந்தால், மக்களுக்கான ஒரு சட்ட மூலத்தை நிறைவேற்றுவதாக இருந்தால், அந்த சட்ட மூலம் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சட்ட மூலமாக இருந்தால் தான் நிறைவேற்றக்கூடியதாக தான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லி சொல்றார். ஏனென்றால் மக்களால் ஏற்றுக்கொள்ளாமல் அல்லது மக்கள் எதிர்க்கக்கூடிய ஒரு சட்ட மூலங்களை கொண்டு பாராளுமன்றத்தில் நிறைவேற்றி போட்டு அந்த சட்ட மூலத்தை கொண்டு இங்கே நாட்டு ஊருக்குள்ள அதை நிறைவேற்றுறதுக்கு, அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு நிறைய சிக்கல்களையும் நிறைய பணவிரியமும் நிறைய மக்களுடைய எதிர்ப்பையும் சம்பாதிக்க வேண்டியிருக்கிறபடியால் அது தேவையற்ற ஒரு விடயமாக இருக்கும் என்றபடியால் ஒரு இப்போ ஒரு வெளிநாடுகளில் நடக்கிற மாதிரி இப்போ சுவிட்சர்லாந்துல எல்லாம் ஒரு ரெஃபரண்டம் ஒன்று நடக்கும். இந்த ரோட்டு இதால போடலாமோ என்றால் அந்த ஊர்ல உள்ள மக்களை கேட்டு போட்டு அந்த மக்களை எதிர்ப்பு தெரிவித்தால் அந்த ரோட்டு போடப்படாது, அந்த ஏற்றுக்கொள்ள வேணும் அது ரெஃபரண்டம். ஆனால் இங்கே உள்ள மக்களும் ஒரு விதண்டாவாதத்துக்கு இந்த ரோட்டு இதால போகக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்ல மாட்டேனோம். ஒரு நேர்மையாக கதைப்பினும் அதே போல ரிஃபரண்டம் ஒன்றை வச்சு அந்த ரிஃபரண்டத்தின் மூலம் மக்களுடைய கருத்தை அறிஞ்சு கொண்டுதான் ஒரு சட்டமூலத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற மாதிரி ஒரு நடைமுறையை கொண்டு வர போறதாக ஜனாதிபதி சுகதாச விளையாட்டரங்கில் தன்னுடைய கருத்தை ஒரு 2 நாட்களுக்கு முதல் தெரிவிச்சிருக்கிறார். இது ஒரு அரசியலில் ஒரு பெரிய மறுமலர்ச்சியும் ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கையையும் ஒரு நம்பிக்கை மக்களுக்கு இந்த ஜனாதிபதி மீது இப்ப இருக்கிற நம்பிக்கையை விட இன்னும் பன்மடங்கு நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்று தான் பார்க்கக்கூடிய இருக்கிறது. நடவடிக்கை ஒரு மிக நல்ல நடவடிக்கையாகவும் மக்களுக்கு பயன் பெறக்கூடிய நடவடிக்கையாக இருக்கிறபடியால் நாங்களும் இதுக்கு ஜனாதிபதியினுடைய அந்த கருத்துக்கு ஒத்துழைப்பை தெரிவித்துக் கொண்டு மக்களும் இதுக்கு ஒத்துழைப்பு வழங்குவார்கள் என்று நினைக்கிறேன். வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொண்டு அவருக்கு மிகுந்த நன்றியையும் சொல்லிக்கொண்டு இந்த செய்தியை இத்துடன் முடிச்சுக்கொள்கிறேன். Kooththadiveddai YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கிற நண்பர்கள் தயவு செய்து புதிதாக வந்து பார்க்கிற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கருத்துக்களை பின்னூட்டமாக கருத்து பகுதியில் பதிவு செய்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக இருப்போம், மகிழ்ச்சியானதை செய்வோம், மகிழ்ச்சியானதை பற்றியே அடுத்த அடியெடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.